வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், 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 ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
நாங்கள் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள் என்ற கோஷத்தோடு இன்றைக்கு இந்த பேரணியை விடாது பெய்யும் மழைக்கு நடுவில் எங்களுடைய தேசப்பற்று மழையை மிஞ்சும் எங்கள் குருதியில் இருக்கக்கூடிய தேசப்பற்று என்கிற வீரத்தை நனைய வைக்க முடியாது என்ற ஒரு உற்சாக குரலோடு இன்றைக்கு இந்த பேரணியை நடத்தி முடித்திருக்கிறோம். இது தமிழகம் முழுக்க அனைத்து சட்டமன்றங்களிலும் ஒன்றிய அளவிலும் ஏன் பூத் கமிட்டி அளவிலும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தேசப்பற்றோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர்வலத்தை பல இடங்களில் காவல்துறை தடுப்பதும் நெருக்கடி கொடுப்பதும் திமுக ஆட்சி என்பது ஒரு தேச விரோதிகளின் ஆட்சியாக செயல்படுகிறதா என்கிற மக்களின் கேள்வி முன்வைக்க விரும்புகிறோம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஆளக்கூடிய திமுக மக்களுடைய வரி பணத்தை திருடி சாப்பிடுவதோடு சாராய சாம்ராஜ்யத்தை நினைத்து அந்த சாம்ராஜ்யத்திலே திளைக்கக்கூடியவர்களாக திமுகவின் தம்பிகளாக இருக்கக்கூடிய ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன் போன்றவர்களை உருவாக்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கோடிகளை கொள்ளையடித்து திமுகவிற்கு கல்லா கட்டியிருக்கிறார்கள். இந்த கொள்ளைக்கு பின்னால் உதயநிதி ஸ்டாலின் என்கிற துணை முதல்வரும் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று இன்றைக்கு ஊடகங்கள் வெளிப்படையாக பேசுகிறது என்றால் எங்கே உதயநிதி அமலாக்கத்துறையில் மாட்டியிட்டு மண்டியிடுவாரோ என்ற அச்சத்தில் இன்றைக்கு ரத்தீஷ் வெளிநாடுக்கு பதுங்கி சென்றுள்ளார். அவரை தேடக்கூடிய பணி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் சினிமா துறையில் கள்ளப்பணத்தை நல்ல பணமாக மாற்றுவதற்கு இந்த திமுகவினர் ஊழல் செய்த பணத்தை ஆகாஷ் பாஸ்கரன் போன்றவர்களை வைத்து ஏமாற்றி அந்த பணத்தை, கள்ளப்பணத்தை எல்லாம் இன்றைக்கு நல்ல பணமாக மாற்ற முயற்சி செய்ததின் விளைவு அமலாக்கத்துறையின் மூலமாக இன்றைக்கு கைது செய்யப்பட்டு அதன் பின்னால் இருக்கக்கூடிய திமுகவினர் விரைவில் கைது செய்யப்பட போகிறார்கள். இப்படிப்பட்ட கொடுமைகள் நடந்து கொண்டிருப்பதை பாரதிய ஜனதா கட்சியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கடுமையாக எதிர்த்து இதற்கு முதல்வர் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழக முதல்வர் சொல்கிறார், இபிஎஸ்க்கு பதில் சொல்லக்கூடிய அளவிற்கு என்னுடைய தகுதி குறைந்து போய்விடவில்லை என்று சொல்கிறார். ஊழலிலே கரைபடிந்த திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் இங்கே இருக்கிற எதிர்க்கட்சி தலைவருக்கு பதில் சொல்லாமல் அமெரிக்க அதிபருக்கும் பிரான்ஸ் அதிபருக்குமா பதில் சொல்வார்? அப்ப தன்னுடைய குறைகளை, தன்னுடைய தவறுகளை, ஆட்சியில் உள்ள தோல்விகளை எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டினால் அதை திருத்துவதற்கு பதில் தன்னுடைய தகுதியை பற்றி பேசுகிறார் என்றால் இவர் என்ன மன்னர் பரம்பரையா அல்லது இவர்கள் பெரிய ராஜராஜ சோழனின் பரம்பரையா என்று கேள்வி கேட்க விரும்புகிறோம். தமிழகத்தை ஆளுவதை தமிழக மக்கள் வெறுக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த ஆட்சியை துடைத்தெறிந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்றிணைந்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டும். இந்த திமுகவுடைய அராஜக அக்கிரம ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம் என்று சொல்வதோடு இன்றைக்கு வெட்கம் கெட்டத்தனமாக திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லுகிறார், நாங்கள் கச்சத்தீவை மீட்டுவதற்கு பிரதமரிடத்திலே எழுபத்தி ஒன்பது கடிதத்தை அனுப்பியிருக்கிறோம் என்று. இந்த கச்சத்தீவு பறிபோனதற்கு காரணமே திமுகவும் காங்கிரசும் என்பதை தமிழக மக்கள் மறந்துவிடவில்லை. கச்சத்தீவை ஆயிரத்தி எழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்திரா காந்தி அவர்கள் இலங்கைக்கு தாரை வார்க்கும் பொழுது வாய் மூடி மௌனியாக இருந்து ஆட்சி கட்டலில் தொடர்ந்து சுகம் அனுபவிப்பதற்கு அன்றைக்கு கலைஞர் மௌனம் காத்தார். அதனால் இன்றைக்கு ஏராளமான தமிழகத்தினுடைய மீனவர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காப்பாற்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் நல்ல முடிவெடுப்பார். நாங்கள் மீட்போம், பாரத தாய் இழந்த அந்த பகுதியை எங்களோடு ஒன்றுபடுத்துவோம் என்பதை கூறி தேசப்பற்றோடு இந்த ஆபரேஷன் சிந்தூர் அனைத்து இடங்களிலும் நடந்து தமிழக மக்களை உற்சாகமூட்டி எங்களுடைய ராணுவ வீரர்களுக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவோம். நன்றி.